ஹாய், ஹலோ, வணக்கம் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Welcome my family. இல்லை, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஓகேவா? நம்ம எதுக்கு இந்த வீடியோ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த வீடியோவில் டாட்டாடன் சிகப்பரிசி எடுத்திருக்கோம். சிகப்பரிசி தெரியுதுங்களா? சிகப்பரிசி எடுத்திருக்கோம். சிகப்பரிசியில் வந்து நம்ம வந்து கேசரி செய்ய போகிறோம். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல எல்லாத்துக்கும் சேனலுக்கு சப்போர்ட் தரத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிகப்பரிசி பாருங்கள், நம்ம ஒரு பாத்திரம் எடுத்து நம்ம வந்து வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், நல்லா வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஓகே, இங்கே பாருங்கள், நம்ம நல்லா வந்து வறுத்தாச்சு. இதை நம்ம ஆற வச்சு மிக்சியில் வந்து ரவை பதத்துக்கு நம்ம அடித்து எடுத்துக்கலாம். ஓகேவா? கொஞ்சம் ஆறட்டும். இங்கே பாருங்கள், நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்தாச்சு. தெரியுதுங்களா? நல்லா பாருங்கள், ரவை மாதிரி நம்ம வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்தாச்சு. அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து கொதிக்கிட்டோம். தண்ணி வந்து காஞ்சிருச்சு பாருங்கள். நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அடி பிடிச்சிட போதுங்க, அதனால் பார்த்து. நாம் இப்போ இந்த சிகப்பரிசி எவ்வளோ எடுத்துக்கிட்டோமோ அதே அளவு சர்க்கரை ஒரு கப்பு பாருங்கள் எடுத்து வச்சுருக்கேன். பாரம்பரியமான சிகப்பரிசிங்க. இதில் எவ்வளோ சத்து இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். பண்டைய கால அரிசி. இங்க பாருங்கள், நல்லா வந்து இதாகிட்டுருக்கு. நம்ம ஒரு கப்பு வந்து அரிசி எடுத்தோம் இல்லைங்களா, நம்ம ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம்.
இது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, ஆரோக்கியமாக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாம் வந்து நீங்கள் தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். இது வந்து நம்ம இதுலேயே இதே தாங்க, இந்த மெத்தேடு தான். ஆனால் நம்ம உப்பு கலந்துக்கிட்டோமா அது வந்து கஞ்சி, சிகப்பரிசி கஞ்சி. நம்ம இது வந்து சர்க்கரை சேர்த்துருக்கோம். அதனால் வந்து நம்ம கேசரியாக வந்து எடுத்துக்கலாம். எந்த வகையிலையும் உப்பு கலந்தும் சரி, இல்லை இனிப்பு கலந்தும் சரி, ஏதோ ஒரு வகையில் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு எடுத்து கொடுக்கணுங்க. இதெல்லாம் வந்து ஒரு பாரம்பரியமான ஆரோக்கியம் நிறைந்த சிகப்பரிசி. நல்லா வந்து தண்ணி சுண்டுற அளவுக்கு நம்ம வந்து நல்லா கிளறிக்கலாம். சர்க்கரை நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சர்க்கரை வேணும்னா அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் விட்டிங்கன்னா வந்து அடி பிடிச்சிரும். அதனால தான் நான் வந்து கிளறிட்டே இருக்கேன். நல்லா கேசரி பதத்துக்கு வரணுங்க. பாருங்கள், நல்லா ரவை மாதிரியே நல்லா நொய் நொய்யாக இருக்குது பாருங்கள். இதுலேயே வந்து நம்ம நெய் சேர்த்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே வந்து பாருங்கள், முந்திரி வந்து நம்ம வறுத்து எடுத்து வச்சாச்சு. நம்ம இப்போ சேர்த்த வேணாம், நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாம். சரியா? கேசரி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம், கொஞ்சம் ஆறட்டும். கேசரி வந்து நம்ம கப்பில் தானே போட்டு தருவோம். நம்ம இப்போ ஒரு மெத்தட் பண்ணலாம். ஒரு தட்டு எடுத்துட்டேன். இதில் வந்து நெய் வந்து சுற்றியும் தடவிக்குங்க.
தடவியாச்சு. இப்போ நான் இப்போ இந்த கேசரி என்ன பண்ணலான்னா, இதில் கொட்டி நம்ம வந்து ஆற வச்சுக்கலாம். நல்லா சீக்கிரமாக ஆறும். வந்து இந்த தட்டில் போட்டாச்சு. இதுக்கு மேலே வந்து நம்ம நெய் ஊற்றி ஆற விடலாம். இந்த மாதிரி வந்து நம்ம நெய் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த முந்திரி இருக்கு இல்லைங்களா, இது என்னன்னா நல்லா ஆறுனா நல்லா கத்தியில் கட் பண்ணிங்களா நல்லா கட் பண்ணுற மாதிரியே வருங்க. தெரியுதுங்களா? இது வந்து நல்லா ஆறணும். சுட சுட நம்ம கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாம். வாவ், சூப்பராக இருக்குங்க. சிகப்பரிசி கேசரி சூப்பராக இருக்குது. உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பசங்களுக்கு மறக்காமல் வந்து செஞ்சு கொடுங்க. சிகப்பரிசியில் வந்து கேசரி செய்யலாம், உப்புமா செய்யலாம், இது கஞ்சி செய்யலாம். ஓகேவா? ஸோ மேக்ஸிமம் சாதம் கூட வந்து வடித்து நம்ம அதுக்கு தகுந்த குழம்பு மேட்சிங்காக வச்சு நம்ம வந்து சாப்பிட்லாங்க. சிகப்பரிசி வந்து பாரம்பரியமான அரிசி, ஒரு ஆரோக்கியம் நிறைந்துள்ள அரிசி. ஓகேவா? உங்கள் வீட்டில் பெரியவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் மறக்காமல் செஞ்சு கொடுங்க. இப்போ நான் இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். நல்லா இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே, டாட்டா, பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் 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 பாய்.